வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டெல்லி முழுக்க அலறுகிறது. முன்னாள் குடியரசுத் தலைவர் jagdeep dhankar வீட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளாரா அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அதை குறித்த விவரங்கள் என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்த்துடலாம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லலாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
கடந்த வாரம் வெள்ளி சனி போலன்னு நினைக்கிறேன், காங்கிரஸ் தரப்பிலிருந்து இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, jagdeep dhankar எங்கே அவர் ரிசைன் பண்ணார் ஜூலை மாதத்துலேயே என்னவோ ரிசைன் பண்ணார் பார்த்தீங்களா. அவர் ரிசைன் பண்ணதுக்கப்புறம் தான் இப்போ அடுத்த துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் நடக்குது. இந்த தேர்தலுக்கு ஒட்டி ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. காங்கிரஸ் தரப்பிலிருந்து ஜெயராம் ரமேஷ் தான் முதல்ல இந்த கேள்வியை கேட்டார். துணை குடியரசுத் தலைவர் பதவியை ராஜினாமா செஞ்ச நாள்லேருந்து அவர் வெளியவே வரலையே, ஏன்னா ஏதாவது ஒரு பொது நிகழ்ச்சிக்காவது வருவாங்க போவாங்க, எதுக்குமே வரலையே, அவரை ஹவுஸ் அரெஸ்டில் வச்சுருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. ஒரு குறிப்பிட்ட விஷயம் ராகுல் காந்தி சொல்கிறது என்னென்னா, ராகுல் காந்தி வந்து பிஜேபி ஆட்கள் மீது சில குறிப்பிட்ட நபர்களை சொல்லி அவங்க மேலே ஈடியை அனுப்பி என்னன்னு விசாரிங்க அப்படின்னு துணை குடியரசுத் தலைவராக அவர் jagdeep dhankar இருந்தபோது கேட்டதாகவும், அது பிஜேபியை சார்ந்தவர்களுக்கு பிடிக்கலைன்ற காரணத்தினால் அவரை கட்டாயப்படுத்தி, இன்னும் ராகுலின் வார்த்தையில் சொல்கிறதாக இருந்தால் மிரட்டி ராஜினாமா செய்ய ப வைத்திருக்கிறார்கள். அப்படி ராஜினாமா செய்ய வைத்தால் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவிக்கு என்ன மரியாதை அப்படின்னு கேட்குறார். அதாவது இப்போ கவர்னர் போன்றவர்கள்லாம் நியமிக்கப்பட்டவர்கள், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர்லாம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். எப்படி வந்து ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கிறார்களோ, எம்பிக்களை தேர்ந்தெடுக்கிறார்களோ, முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறார்களோ, ம அமைச்சர்களை தேர்ந்தெடுக்கிறார்களோ, அதுபோலவே துணை குடியரசுத் தலைவரின் பதவி என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி. அது வந்து நியமன பதவி கிடையாது. ஆளுநர் தான் நியமன பதவி. அப்போ ஒரு ஆளுநரின் செயல்பாடு பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறப்போ ஆளுங்கட்சி அவர்களை பதவியிலிருந்து தூக்குவது அப்படிங்கிறது ஓகே, ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பதவியில், அதுவும் மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பதவியில் இருக்கக்கூடிய துணை குடியரசுத் தலைவர் ஏன் இப்படி காட்டமாக அவரை மிரட்டி அவரை ப பதவி விலக வச்சிங்க அப்படின்னா, இந்தியாவில் தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படும் எந்த பதவிக்கும் மரியாதையே இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறார். அவர் சொல்கிறது போலவே பார்த்தீங்கன்னா, அவர் பதவி விலகிய நாள் முதல் இன்று வரை அவர் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. இப்போ இதுக்கு அமித்ஷா என்ன இன்னைக்கு காலையில் அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார் அப்படின்னா, jagdeep dhankar அவர் பதவியை ராஜினாமா செய்யும்போது அவர் சொன்ன காரணம், என் உடல்நிலைக்கு நான் ப்ரியாரிட்டி கொடுக்க விரும்புகிறேன், என் உடல்நிலைக்கு முன்னுரிமை கொடுக்க விரும்புகிறேன், எனக்கு ரொம்ப உடம்பு முடியலை, என்னால் இந்த பணிகளை எல்லாம் செய்ய முடியல, அதனால் என் உடல் ஆரோக்கியத்தை சரி செய்து கொள்வதற்காக நான் பதவியை விட்டு விலகிறேன் அப்படின்னாரு. அந்த சமயத்தில் நாம் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், இது லாஜிக்கே இல்லையே. ஏன்னா அவர் வந்து துணை குடியரசுத் தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்த பிறகு அவருக்கு அரசின் மூலமாக கிடைக்கக்கூடிய எந்த சலுகைகளும் கிடைக்காது. ஒரு துணை குடியரசுத் தலைவருக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ கவனிப்பை விட ஒரு சாதாரண மனிதர் என்ற பெயரில் அல்லது முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்படின்ற பெயரில் கிடைக்கக்கூடிய மருத்துவ வசதிகளும் எவ்வளோ பெரிய வித்தியாசமாக இருக்கும். யோசிச்சு பார்த்தா லாஜிக்காகவே இல்லைங்களே. யார் ஒருத்தராக இருந்தாலும் அவர்கள் அரசில் ஒரு மிகப்பெரிய பதவியில் இருக்கும்போது உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னால் அந்த பதவியில் இருந்து கொண்டே தான் உடல்நிலையை சரி பண்ண முயற்சி செய்வாங்க. ஏன்னா முழு கவனமும் கிடைக்கும், முழு பாதுகாப்பு கிடைக்கும், எல்லா வகையிலும் அந்த அதில் கிடைக்கக்கூடிய வசதிகள் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஆனால் அப்படி சிறப்பாக கிடைக்கக்கூடிய எல்லா வசதி வாய்ப்புகளையும் வேண்டான்னு ஒருத்தர் கொடுத்துட்டு நான் போய் தனியாக பார்த்துக்கிறேன்னு சொல்கிறது இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியிற மாதிரி இல்லையே அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். ஸோ இப்போ அந்த கேள்வியையும் அந்த சந்தேகத்தையும் தான் இப்போது ராகுல் காந்தியும் சரி ஜெயராம் ரமேஷும் முன்வைக்கிறாங்க. கபில் சிபலும் இதற்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். ஒருவேளை தேவைப்பட்டால் உச்சநீதிமன்றத்தில் நாம் ஹேபியஸ் கார்பஸ் மனு போடுவோம், ஆள் கொணர்வு மனுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஹேபியஸ் கார்பஸ் மனுவை நாங்கள் போட்டு அவரை பப்ளிக்கில் கொண்டாந்து ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்போம் அப்படின்னு சொல்லி கபில் சிபலும் சொல்லியிருக்கிறார். ஸோ இப்படி இந்த இடத்தில் எல்லாருமே வந்து ஒரு ஓப்பன்னஸே இல்லை, திறந்த இதாக இல்லை, எல்லாமே மூடு மந்திரமாக இருக்குது. அப்போ மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அது துணை குடியரசுத் தலைவர் பதவியாக இருந்தால் கூட அவரை ராஜினாமா பண்ண வச்சு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி வீட்டுக்குள்ளேயே வச்சு மிரட்டி உட்கார வைப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இப்போ மக்கள் மத்தியில் கேட்கப்படுகிறது. இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அரசருக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் தூக்கி போட்டுருவாங்க. அது வேற இன்னும் முந்தின நாள் வேற பார்த்தீங்கன்னா நே நேற்று வேற ஒருத்தர் தலைமை மந்திரியாக இருப்பார். ராஜாவுக்கு அவரை பிடிக்கலன்னா மறுநாள் அன்றைக்கி நைட்டு நைட்டாக அவரை போட்டு தள்ளுவாங்க. கேட்டால் அவ்வளோதான், ராஜா தீர்ப்பு சொல்லிட்டாரு, வெட்ட சொல்லிட்டாரு, வெட்டிட்டோம் அப்படின்றவாங்க. அந்த ரேஞ்சுக்கு இது நடக்குதா? இப்போ இங்கே நடப்பது மக்களாட்சியா, மக்களாட்சி இல்லையா? மக்களாட்சினா தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியில் இருப்பவர்கள் அந்த அதிகாரத்தை பெறுவது மக்கள் மூலமாகத்தான் பெறுகிறார்கள். தேர்ந்தெடுப்பது எம்ப எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் சேர்ந்து தான் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு வச்சுப்போம். இப்போ அந்த எம்பிக்கள் பூரா சேர்ந்து தேர்ந்தெடுத்த ஒரு பதவி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவிக்கு சமமான ஒரு பதவி தானே. ஏன்னா அந்த எம்பிக்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்து துணை குடியரசுத் தலைவர்னு வைக்கிறாங்க. இவங்க ஒரே நைட்டில் அவரை கூப்பிட்டு மிரட்டி ரிசைன் பண்ண வைக்கிறாங்க. ரிசைன் பண்ண மறுநாள்லேருந்து அவர் எந்த ப இடத்துலையுமே சீன்லேயே அவைலபிள் இல்லை. அப்போ நடப்பது காட்டாட்சியா? சர்வாதிகாரிகளின் ஆட்சிகளில் இப்படித்தான் நடக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அப்படியே காணாமல் போயிடுவார். அவர் எங்கே போனார், எதுக்கு போனார், என்ன ஆச்சு, ஏதாச்சுன்னு ஒன்றுமே தெரியாது. இப்போ புட்டினோட ஆட்சியில் கூட தான் இப்படி எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் ரொம்ப கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தா அவர் வயிற்று வலி வந்து செத்து போயிட்டார். ரஷ்யாவில் இது மாதிரி நிறைய பேர் செத்து போயிட்டாங்கன்னு அங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள்லாம் கேள்வி எழுப்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்படிலாம் திடீர்னு அப்படி கேள்வி எழுப்பின பத்திரிகையாளர்களும் காணாமல் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது இது வந்து சரியான முறையா? மற்ற எல்லாத்தையும் விட்டுருவோம். அவர் வந்து துணை குடியரசுத் தலைவர் வந்து jagdeep dhankar வந்து அவங்க ஆளாகவே இருக்கட்டும், அவங்க ஆள் தானே, அப்போ அவங்க ஆள்லேயே அவங்களுக்கு பிடிக்கலன்னா தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த பதவிகளுக்கு என்ன மரியாதை? இந்த மக்களாட்சின்ற கான்ஸ்டியூஷன் அமைப்புக்கு என்ன மரியாதை? இந்த அமைப்பு என்ன எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு? ஒருத்தருக்கு வந்து கட்சி தலைவர் தலைவரின் செயல்பாடே பிடிக்கலைன்னா கூட அவரை எம்பி பதவியிலேருந்து தூக்க முடியாது. ஏன்னா எம்பின்ற பதவி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி. அவரை வேணால் பாஜக கட்சியிலேருந்து கூட அவங்க நீக்கலாம். ஆனால் எம்பின்ற பதவி தொடர்ந்து நீடிக்க தானே செய்யும். எம்பின்ற பதவி போகாது. அதை போலத்தான் துணை குடியரசுத் தலைவர் பாஜக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டவராகவே இருக்கட்டும், தேர்ந்தெடுக்கப்படும் வரை தான் அந்த கட்சி. தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர் பாஜகவோட துணை குடியரசுத் தலைவர் இல்லை, அவர் இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர். இப்போ நம்ம கூட பார்த்தோம்னா சில நேரத்தில் ட்ரம்ப் வந்து மோடியை அசிங்கப்படுத்தினார் அப்படின்றப்போ நாம் வேறு வழி இல்லாமல் மோடிக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசணும். அவர் என்ன இருந்தால், அவர் நமக்கு பிடிக்காத எதிர்கட்சிக்காரராக இருந்தால் கூட அவர் இந்தியாவின் பிரதமர். அப்போ மோடி வெளிநாட்டில் அசிங்கப்பட்டால் அது இந்தியாவுக்கு ஏற்படக்கூடிய அவமானமே தவிர மோடி என்ற தனிநபருக்கு ஏற்படக்கூடிய அவமானம் இல்லை. அதை போலத்தான் jagdeep dhankar என்பவர் தனிப்பட்ட நபர் கிடையாது. அவர் மக்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பதவியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த கான்ஸ்டியூஷனில் அவருக்கு ஒரு பதவியும் ஒரு அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பத பதவியையும் அதிகாரத்தையும் இவர்கள் மிரட்டி பறிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நடப்பது மக்களாட்சியா சர்வாதிகாரமா? நமக்கு இந்த சர்வாதிகாரம் எப்படி உள்ளே வந்ததுன்றதை முதல்ல புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் அது வந்துருச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியாது. ஒரு தேர்தலில் ஹிட்லரை சர்வாதிகாரி ஆக்குவதுன்னு ஜெர்மன் மக்கள் முடிவு பண்ணாங்க. அதோட முடிஞ்சு போச்சு. அடுத்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் அவர் சாவர வர ஜெர்மனில் எலெக்ஷனே கிடையாது. அந்த நிலைக்கு தான் நோக்கி மோடியின் அரசாங்கம் ஆரம்பத்திலிருந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இதுவரை பாஜகவுக்கு ஓட்டு போட்ட அனைவருமே மிரண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தக்க வைப்பதற்கு எல்லா வேலையும் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. முதல்ல ஜெய் ஸ்ரீராம் சொல்லி பார்த்தாங்க, அப்புறமா க கள்ள ஓட்டு போட்டு பார்த்தாங்க, அதுக்கப்புறம் ஓட்டர் லிஸ்ட்லேருந்து ஆளை தூக்க ஆரம்பித்தாங்க. இப்போ பாருங்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியில் அதுவும் இருப்பதில் மிக தலைமை பதவியாக இருக்கக்கூடிய ஒரு துணை குடியரசுத் தலைவர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த பதவி விலகிய நாளிலிருந்து இன்னைக்கு வரை எங்கே இருக்காருன்னே தெரில. அவர் வீட்டில் தான் இருக்காரா, எங்கே இருக்காருன்னே யாருக்குமே தெரியலன்ற அளவுக்கு அவரது இருப்பிடம் இருக்கும் இடம் வந்து மர்மமாக இருக்கிறது அப்படின்னு டெல்லி ஃபுல்லாக கேள்வி கேட்கப்படுகிறது. அமித்ஷா வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டார் ஒரே வார்த்தையில், அவர் வந்து உடல்நிலை காரணமாக அவர் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கிறார், அதனால் அவர் வெளியே வரல அப்படின்ட்டார். அவர் வெளியே வரவில்லையா, அவர் வெளியே வராதபடி இவர்கள் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார்களா அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் தரப்பிலும் ராஜ ராகுல் காந்தி தரப்பிலும் வைக்கப்படக்கூடிய கேள்வி. நமக்கும் இப்போ அதே கேள்வி தான் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். உச்சநீதிமன்றம் இதில் தலையிடணுமா? எல்லா விஷயத்திலும் உச்சநீதிமன்றம் தான் தலையிடணும்னா அப்புறம் மக்களாட்சின்றதுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வை என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.